நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனல்ல வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2019 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய வண்டிங்க. இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் பண்ணி வச்சிருக்கனால இன்ஜின் கிரவுண்ட் குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காந்துனா ஃபில்டர் மாற்றினீங்கன்னா பிரச்சனை முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்னர் த்ரெட் அவுட்டர் த்ரெட் ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க. இன்னர் அவுட்டர் ரெண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாற்றினீங்கன்னா தேவையில்லாமல் நடக்கக்கூடிய வர அத்தியாவசிய செலவை வந்து தவிர்க்க முடியுங்க. பம்ப் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பின்னு புஸ்ஸுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னா பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. முன்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. முன்னாடி பம்பில் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடி பம்ப்லையும் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. வண்டியினுடைய பாடி கேபின், அண்டர் சேசஸ் எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த JCB 3DX வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கரெக்டாக இருக்குதுங்க. இந்த JCB 3DX வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 28 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி கரெக்டாக தான் இருக்குதுங்க. வாங்குற ஜேசிபி கார் அனைத்து சைட்டு பணிகளுக்குமே உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி தயார் நிலையில் இருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க. ஒரு கைப்பட ஓடிய வண்டிங்க. பியூர் எர்த் ஒர்க்குக்கு மட்டுமே பயன்படுத்திய JCB 3DX வண்டிங்க. தேவைப்படும் ஜேசிபி கார் இந்த JCB 3DX வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.